ஆ என்ன பண்ணும்?
பாரு, அம்மா பாய் போட்டல, யார் சாமி கலைச்சது?
ஆ இது யார், இது யார் பண்ண வேலை?
எதுக்கு கலைச்சதா?
ஆ இரு மம்மி, சாரி. இது சரி, என்ன பண்ணும் இப்போ?
ம்
ஆ சொல்லு, என்ன பண்ண இப்போ?
முத்தா கூட அப்பாக்கு
அப்போ போத்திக்குவா? அப்பா கூட வரையா, விளையாட வரையா இல்லையா? வேணாம் போ. இது என்னடா இது?
பாய் போட்டால் களைச்சி விட்றது, பெட்ஷீட் போட்டால் பறிச்சு வர்றது.
என்னடா இது? டேய், அது விளாண்டு வர முடியாது. டைம் என்ன காம்மா, டைம் என்ன இருக்காம்மா உனக்கு?
ம் பதினொன்னே முக்கா.
ஆ எத்தனை மணிக்கு விளாட கூப்பிடுறது? ஆ ஏண்டா விளாடுறதுக்கு ஒரு டைம் இல்லை?
இவனே இவெல்லாம் செவனேன்னு படுத்திருந்தாம்மா சுருண்டு சுருண்டு.
டைம் என்ன ஆகுது?
நீ வந்த உடனே விளையாட கூப்பிட்றாமாம்மா.
ஆ எங்கே போக போகிறேன்? நான் நான் படத்துக்கு போகிறேன். என்னால் முடியாது. டேய், அப்போ டெய்லி இதே வேலையாக இருக்குது அப்போ உனக்கு? ஆ டெய்லி இதே வேலையா
என்னால் உங்கள்கிட்ட டெய்லி கடி வாங்க முடியலடான்றார் அப்பா.
வலிக்குதுடா. நான் படுத்துக்கிறேன் இப்போ.
எம்மா போச்சு.
என்ன எங்க போகணும்? படுக்கலாம் வா, தூங்கலாம் தூங்கலாம். காலைல எழுந்துச்சு போகலாம். அப்போ காலைல கூட்டு போறலையே. அப்போ தானே வேலையிலேருந்து வந்தான். இப்போதான் இப்போ வேலைக்கு போயிட்டே வரேன்.
அப்பாவுக்கு டயர்டாக்குதான்.
ஆ சாமி, தூக்கம் வருதுரே, தூங்கலாம் தூங்கலாம்டா. அப்ப எப்பதான் தூங்குறது? டைம் என்ன ஆகுது பாரு, டைம் என்ன ஆகுது பாரு. எங்க போகணும் இப்போ? ஆ எங்க கூட்டு போக சொல்றப்ப என்ன? சரி படு, மேலே ஏற்படு, மேலே ஏற்படுவா.
வெளியே வெளியே போய்
என்னதான் அந்த வாய் பேசுதுன்னு தான் தெரியல எனக்கு.
கதவு திறக்கமா கேளு, கதவு திறக்கமா கேளு.
ஆ கதவு திறக்குவா? ஆ கதவுலாம் திறக்க முடியாது, படு. நூறு நான் பாய் போடணும்.
அது எப்படி எப்படி நீங்கள் படுத்துறீங்க நான் பார்த்துறேன்.
நான் படுக்க போறேன்டா, என்ன விட்றா.
பார்த்தியா? ஏய், இந்த அம்மாக்காலத்தை எங்கன்னா பார்த்தீங்க? அவங்க கூட விளையாடாம படுக்கக்கூடாதாங்க பாருங்க.
அம்மா நாட்டி காலைல
போதும் சாமி,
தூங்கலாம்டா.
வா விளையாடலாம் வா.
பா, எங்க விளையாடுறது? அம்மா வா வா. ஆ அப்ப வா, சண்டைக்கு வா, சண்டைக்கு வரியா? அடிச்சிருவா. ஆ நீ அடிப்பியா? நீ அடிப்பியா? முத்தா கூட
சும்மா
அப்படி எப்படி விளையாடணுமா? ம் சரி.
ஆ ஓ அடங்க.
அப்பாவுக்கு முடியலையா? டயர்டாக்குதான் டேடிக்கு. வாங்க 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 விளையாடலாம் வாங்க.
எங்க தூங்கலாண்டி, டைம் என்ன ஆகுது? வேலை இருக்கு சாமி. வா தங்கம் வா.
என்ன பொசிஷன்ல மாமா இருக்க நீ?
யாரு இது ராக்கி பையன்? அடுத்து அங்க புள்ள நீ படுத்து தூங்கினா தானே அப்பா நாளைக்கு மீன் வாங்கிட்டு வர முடியும். நாளைக்கு மீன் வாங்கலாவா? நாளைக்கு சண்டேடா. அப்ப இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னைக்கே வந்துரும்டா, சண்டே வந்துரும்டா. நான் விடு, நான் பாய விடு, நான் படுக்கணும். இப்போ தூக்கம் வருது. அப்ப
ஏய் அது ஏன் கடிக்கிற? இப்போ அம்மா அடிக்க போகிறோம் பொண்ணு. தம்பி பிச்சு புடும் பிச்சு பாயை கடிச்சுனா.
அக்காட்ட போய் படு, போ உள்ள போய் அக்காட்ட தூங்கு போ போ.
போ அக்கா கிட்ட போ, பெட்டுக்கு போ. எல்லாம் சோஃபா மேலே ஏறு, போ சோஃபா மேலே ஏறு.
அப்பா தூங்குறேன்டா தங்கம். பொறுப்பெடுத்தவனா என்ன
படுக்க படுக்கையே விரிக்க விட மாட்டேன்றான். நீ சரி பண்ணு, நீ பண்ணு சரி பண்ண மாட்டான் பார்ப்போம். ஃபேனுக்கு நேரம் ஆயிடுச்சு. நீ பண்ணு சரி பண்ணுங்க, அவன் போட வரானா பார்ப்போம்.
நவுரா இந்த பக்கம் வா. அப்படி ஓட்டன
அதான். ஐயோ கடவுளே. டேய் தினம் தானே உங்கள்கிட்ட இதே கூத்தாடா.
போடா, நான் உள்ள போய் உட்காந்துறேன்.
போ டேடி உள்ளே போகிறாராம் படுக்க. அவன் பாரு அப்பா உள்ளே போயிட்டார். போ போ போச்சா? டேடி போயிட்டார், உள்ளே போயிட்டார். சரி குட் நைட் மாமா. தம்பி குட் நைட் சொல்லிடு.
தூங்கலாம் சாமி, டைம் ஆகுதுடா. நாளைக்கு இல்லை என் தங்க புள்ளுடையது இது அப்பா பேச்சு கேட்குற புள்ளு. என்னாச்சு என்னாச்சு?
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
சரி என்ன? ம் ம் கடிக்கூடாது சரியா?
ராக்கி சாந்தமாயிட்டாரு.
உனக்கு எனர்ஜி வர்றது தான் டைமா? ஆ காலையெல்லாம் போய் எங்கன்னா அறுப்பு அறுத்துட்டு வந்தியா? ஆ
டெய்லியும் அப்படியே பழகிடுச்சு.
சரி, எல்லாரும் குட் நைட் சொல்லு. குட் நைட் சொல்லு எல்லாத்துக்கும்.
குட் நைட் சொல்லிடு சாமி எல்லாருக்கும்.
குட் நைட் சொல்லு, அங்கே சொல்லு.
குட் நைட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் good night சொல்லிடு.
அம்மா பார்த்து சொல்லு. Good night friends, good night.
எங்கள் வீட்டில் டெய்லி இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நடக்கும். டெய்லி அப்பா கூட தூங்கினா தான் இது விளையாடினா தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தூக்கமே வரும் சொல்லு.
ம்
அப்படி தானே?
நைட்டில் என்ன பண்ணுறான் தெரியுமா?
ஆ ஆமாம்.
உன்னை இந்த ஓரம் தள்ளிடுறான், என்ன அந்த ஓரம் தள்ளிடுறான், நடுவில் பார்த்துக்கிறான்.
அவர் நடுவில் பார்த்துக்கிறாரு.
வந்து
எழுப்பி ஓரம் படுக்க வச்சாலும் திருப்பி எழுந்து ரெண்டு பேரும் நடுவில் தான் படுக்கிறோம். ஆளை பாரு,
அலாரம் வைக்க தேவையில்ல. அஞ்சு மணி நாலரை மணி ஆ வந்து கடிக்கிறது.
ஷார்ப்பாக அவனை எழுப்பி விட்ருவான்.
ஆ உங்கள்கிட்ட கடி வாங்க தான் ரஞ்சிதா என்னை பெற்று விட்டாளா?
அவனுக்கு உச்சா வருது.
என்னடா ஆ பார்த்துக்க, எங்கள் அம்மாக்கிட்டே சொல்லுவேன்.
சரி அவ்வளோதான், அமைதியாயிட்டான் தம்பி.
பத்து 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 பத்தா படு, நான் பத்து.
சரி குட் நைட் எல்லாருக்கும்.